கொத்து கொத்தா பெண்கள் பிணமா தர்மஸ்தலத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது எதனால? ஈவினிங்கா Dharmasthala போன Ananya பெண்களை பிணங்களா பார்த்துட்டு அந்த மனசு உறுத்தி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு. ஒரு புண்ணிய ஸ்தலத்துல பொண்ணுங்களை புதைச்சதுதான் இப்போ வைரலா போயிட்டு இருக்குது. புரியாத ஒரு புதிரா இருக்கிறது சௌஜனாவோட கேஸ். சைடு கேப்ல சைக்காலஜி கத்துக்கலாமா? சோஷியல் சைக்காலஜி பத்தி தெரிஞ்சுக்கலாம். கொத்து கொத்தா பெண்கள் பிணமா தர்மஸ்தலத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது எதனால? ஒரு தூய்மை பணியாளர் அவங்களோட மனசாட்சி உறுத்தலோட இத்தனை வருஷமா பெண்களை பிணங்களா பார்த்துட்டு அந்த மனசு உறுத்தி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு. இது என்ன மாதிரியான சைக்காலஜி அப்படிங்கிறத டீட்டெயில்டா நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பெரிய இடத்துல இருந்து, அதாவது பொலிட்டிக்கல் பவரா இருக்கட்டும், இல்ல நான் பணக்காரன்ற திமிரா இருக்கட்டும், இல்ல என்னால முடியும் எது வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு அதிகாரமாகட்டும், இது வந்து பவர் டைனமிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த பவர் டைனமிக்ஸ்னாலேயே நிறைய விஷயங்களை, தப்பு தப்பான விஷயங்களை, இல்லீகலான விஷயங்களை பண்றதுக்கு இதுவே ஒரு காரணமா அமையும். அந்த மாதிரி தான் கர்நாடகால ஒரு ஷாக்கிங்கான விஷயம் நடந்திருக்குது. ஸோ எல்லாமே பெண்களை டார்கெட் பண்ணி காலேஜ் படிக்கிற பொண்ணுங்கள்ல இருந்து வேலைக்கு போற பொண்ணுங்களை வரைக்கும், வயசுல மூத்தவங்களா இருக்கிற வரைக்குமே எல்லா வயசுல இருக்கிற பொண்ணுங்களையுமே பலாத்காரம் பண்ணி அவங்கள அந்த கோயில்ல புதைச்சிருக்கிறாங்க. ஸோ Dharmasthala அப்படிங்கிறது வந்து ஒரு புண்ணிய ஸ்தலம். ஒரு புண்ணிய ஸ்தலத்துல பொண்ணுங்களை புதைச்சதுதான் இப்போ வைரலா போயிட்டு இருக்குது. இது என்ன மாதிரியான மென்டாலிட்டி? இது ஓவர் நைட்ல ஒரே நாள்ல நடக்கல, பல ஆண்டுகளா பலவிதமான பலதரப்பட்ட ஒரு அரசியல்வாதிகளா இருக்கட்டும், இல்ல பெரிய பணக்காரங்களா இருக்கட்டும், என்னால எல்லாமே முடியும், நான் நினைச்சா எதை வேணாலும் மாத்த முடியும் அப்படின்றதுக்கு இந்த மாதிரி எல்லாம் ஒரு அராஜகம்னு கூட சொல்லலாம். இல்ல யாரு நம்மளை கேட்க போறா, யாருக்கு கேட்கறதுக்கு தைரியம் இருக்கு அப்படின்றதுதான் பைஸ்டாண்டர் இஃபெக்ட் அப்படின்னு சைக்காலஜில சொல்லுவாங்க. இத்தனை வருஷமா யாரும் கேட்கல, இனி பிறகு யாரு கேட்கறதுக்கு தைரியம் வரும் அப்படின்ற ஒரு தென்னாவெட்டு தான். சரி, இதுக்கு முக்கிய காரணம் என்ன? இது வந்து அவங்க பவரை யூஸ் பண்றாங்க, எல்லாமே வந்துட்டு அவங்களோட இஷ்டம் போல மக்களை வந்துட்டு வாட்டி வதைக்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலுமே, பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாம் ஒவ்வொரு விதமான பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ லவ் பண்ணிட்டு வீட்டை விட்டு வெளியில வந்த பெண்கள். ஃபார் எக்ஸாம்பிள், அனன்யான்ற பொண்ணு வந்து நார்த் இந்தியால இருந்து வராங்க. அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வராங்க, தர்மஸ்தலாவை சுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஸ்டே பண்ணிட்டு அவங்க கோயிலுக்கு போறதுக்கு எல்லாரும் பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கோயில்ல ஈவினிங் போய் நம்ம போய் பார்க்கலாம், ஈவினிங் சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்ல நம்ம ஷாப்பிங் போகலாம். எப்பவுமே ஒரு கேங்கா வெளியில போகும்போது எல்லாரும் ஒரே மைண்ட் செட்டோட இருக்க மாட்டாங்கல்ல. சில பேர் இங்க போலான்வாங்க, ஒரு ஒன்னு ரெண்டு பேர் வந்துட்டு அங்க போலான்வாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஈவினிங் ஷாப்பிங் போகலாம், நாளைக்கு கோயிலுக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது Ananya வந்துட்டு இல்ல எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு, ஒரு மாதிரி இருக்கு, நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன், தர்மஸ்தலாக்கு போயிட்டு வரேன், நீங்க ஷாப்பிங் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க.
ஏங்க Dharmasthala போன Ananya அதுக்கப்புறமா காணோம். அனன்யாவுக்கு justice for Ananya அப்படின்னு இப்போ ஒரு ஹேஷ்டாக் உருவாயிட்டு இருக்குது. அங்க காணோம் போயிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒண்ணு காணோம் அப்படின்னு சொல்லும் போது ஒரு தாய்க்கு எவ்வளவு ஒரு பதறல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அனன்யாவோட அம்மா நார்த்ல இருந்து கிளம்பி வந்து என் பொண்ணை இங்க காணோம், கர்நாடகா வந்தாங்க, டூருக்காக வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் ஃபைல் பண்ணாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஸ்டீரியோ டைஃபரா இருந்த அனன்யாவோட அம்மாவுக்கே நியாயம் கிடைக்கல, இன்னுமே போராடிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னும் நம்மளுக்கு புரியாத ஒரு புதிரா இருக்கிறது சௌஜனாவோட கேஸ். சௌஜனாவும் இந்த மாதிரி தான் மாயமானாங்க, அதுக்கான பதிலும் வரல. இதுக்கப்புறமா தோண்ட தோண்ட தான் தெரியுது எத்தனை பெண்கள் அவங்க போ காணாம போனாங்கன்ற கேஸு, லவ்வரோட ஓடி போனாங்கன்ற கேஸு, வீட்டை விட்டு வெளியில வந்தாங்க அப்படின்ற கேஸு, எல்லா கேஸுமே ஃபேக் கேசஸா தான் இருக்கு. இது எல்லாத்துக்கும் பின்னாடி இந்த தர்மஸ்தலால இருந்து தோண்ட தோண்ட வந்துட்டு இருக்கிற பெண்களோட பிணங்கள் ஒரு ஆச்சரியத்தை தான் கொடுக்குது. ஸோ அப்ப இவங்க எல்லாமே காணாம போல, மாயமா போல கடத்தப்பட்டாங்களா? கடத்தப்பட்டு என்ன மாதிரியான கொடுமைகளை அவங்க அனுபவிச்சிருப்பாங்க? நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஒரு ரேப் அட்டம்ப்ட் அப்படின்னு நம்ம கேட்கும் போதே ஒரு எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு செயலா இருந்திருக்கும், அந்த பெண்களோட மனநிலை எப்படி இருக்கும், காம்ப்ளெக்ஸ் ட்ராமா, நான் வந்து ஹெல்ப்லெஸ்ஸா இருக்கேன், ஆஹ் என்னை வந்து காப்பாத்த யாரும் வரமாட்டாங்களா, ரொம்ப ஒரு பயமா இருக்கே, இந்த மாதிரியான வெறித்தனமான செயல். ஏன்னா ஆஹ் ஒரு வலியும் வேதனையும் அனுபவிச்சுட்டு நம்மளை வந்து ஒரு மிராக்கிள் மாதிரி யாராவது வந்து காப்பாத்திட்டு போயிட மாட்டாங்களான்னு ஒரு ஏக்கத்தோட அந்த பெண்கள் எந்த அளவுக்கு வலியும் வேதனையும் அனுபவிச்சிருப்பாங்க. ஒரு பெண்ணா ரெண்டு பெண்ணா இத்தனை பெண்கள் கொத்து கொத்தா வந்துட்டு செத்துருக்காங்க. அது எல்லாத்துக்குமே ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு பட்சத்துலதான் இந்த தூய்மை பணியாளர் அவங்களோட மாரல் இன்ஜுரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அவங்க மனசாட்சி உறுத்தும் அப்படிங்கிறத தாண்டி இத்தனை வருஷமா வந்து இப்ப போய் சொல்லிடலாம், அப்ப போய் சொல்லிடலாம், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாமா, ஏன்னா எல்லாம் வந்து பெரிய கைங்களா இருக்காங்க, யார்கிட்ட போய் எப்படி நம்ம கம்ப்ளைண்ட் பண்றது அப்படிங்கிற ஒரு சாதாரண தூய்மை பணியாளருக்கு எப்படி தைரியம் வரும்? அந்த ஒரு ட்ராமாலேயே இருந்துட்டு இருக்கும் போதுதான் கடைசியில அங்க சுத்தி இங்க சுத்தி தான் வீட்டுல கை வச்சாதான்டா உனக்கு அந்த வழி தெரியும்னு சினிமா டைலாக் எல்லாம் கேட்டிருப்போம்ல, அதே மாதிரிதான் அந்த தூய்மை பணியாளர் அவங்களோட வீட்லயே இதே சம்பவம் நடக்கும்போது அவங்கள அறியாமையே அந்த தூய்மை பணியாளர் அவங்கள அறியாமையே வந்துட்டு போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அதுக்கப்புறமா அந்த கடிதத்தை பார்த்துட்டு அந்த போலீஸே டிபார்ட்மெண்ட்டே அதிர்ந்து போச்சு. என்னடா இப்படி ஒரு இதா இருக்கு, இது ஃபேக்கா இருக்குமா இல்ல சும்மா சொல்றாங்களா, சரி போய் பார்ப்போம். அதுக்கப்புறமா தான் அந்த கோயில் ஸ்தலம் புண்ணிய ஸ்தலமா இல்ல புதையல் ஸ்தலமா இருந்திருக்கு. இது ஒரு பெரிய இம்பாக்ட் ஆஃப் லோக்கல் கம்யூனிட்டின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா இன்னுமே நம்மளோட கம்யூனிட்டியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேட்டகரி இருந்துகிட்டே தான் இருக்கு. இவங்கெல்லாம் ஹை கிளாஸ், இவங்க ஹைஃபைடான பீப்புள், இவங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம், பண்ணக்காரவங்க, நம்ம எல்லாம் பாவப்பட்ட ஜென்மங்க, நம்மளுக்கு வந்துட்டு எதுவுமே வாய்ஸ் இல்லை, நம்ம என்ன சொன்னாலும் யாருமே அதை கண்டுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி இந்த கேட்டகரியை வந்து பண்றாங்க இல்லையா, மக்களை வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ள தள்ளப்படுறாங்கல்ல. சோ அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு தைரியம் வரமாட்டேங்குது. நம்ம கண்ணு முன்னாடியே நிறைய மிஸ்டேக்ஸ் நம்ம பாக்குறோம், தவறுகளை பாக்குறோம். அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஓகே, இது எல்லாத்துக்குமே எதிர்த்து ஒரு குரல் கொடுக்கணும் அப்படின்னு தைரியம் வரமாட்டேங்குது. காரணம் என்ன தெரியுங்களா? சாதாரணமா ஒரு ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட்டை பார்த்துட்டாலே போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா திருப்பி நம்மளை வந்துட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க, நீ தானே ஐ விட்னஸ் வா வான்னு சொல்லிட்டு அந்த விட்னஸா விசில் ப்ளோயரா இருந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படிங்கறதுனாலயே நம்ம கண்டும் காணாம போயிட்டு இருக்கிறோம். அதே சம்பவம் நம்ம குடும்பத்துல நடக்கும் போதுதான் அந்த தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு துடிப்பும் ஒரு ஆதங்கமும் ஏற்படுது. சோ இதுக்கு நம்ம வந்து ஒண்ணு ஃபர்ஸ்ட் திங் வந்து என்ன தெரியுங்களா, தப்புகள் நடக்குது, ஈவன் அது ரேப் அட்டம்ப்டா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரி கடத்தலா இருக்கட்டும், எதுவா இருந்தாலுமே சூழ்நிலை தாங்க காரணம். நான் வந்துட்டு ஒரு தைரியமான பொண்ணு, நான் நடுராத்திரியில வந்து ஒரு காட்டு பகுதியில போவேன், நான் வந்து ஒரு கேங் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கேன், இல்ல லவ்வர்ஸ் ஆண் துணை இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் காதலர்கள் தானே, அப்படியே ஒரு வாக் போலாம் அப்படின்னு அன்சேஃப் பிளேஸ், இன்செக்யூரான ஒரு இடங்களுக்கெல்லாம் பகலா இருந்தாலுமே இப்பெல்லாம் வந்து பட்டப்பகல்லையே நிறைய தப்புகளும் நடக்குது. ஸோ நம்மளோட துணிச்சலுக்கும் நம்மளோட வீர செயல்களுக்கும் சூஸ் பண்ற இடம், ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு பகுதிகள், இதெல்லாம் வந்துட்டு இதையெல்லாம் அவாய்ட் பண்ணாலே ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு செக்யூர்டா சேஃபா இருக்க முடியும். இன்னும் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு தான் இருக்குது. தர்மஸ்தலத்துல இருந்து தான் பொண்ணுங்களை கடத்துனாங்களா, இல்ல வெளியில தப்புகள் எல்லாம் நடந்துட்டு புதைக்கிற இடமா தர்மஸ்தலத்தை யூஸ் பண்ணிக்கிட்டாங்களா அப்படிங்கிற விஷயங்களையும் ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. எது எப்படியோ, ஆனா ஆஸ் அ சைக்காலஜிஸ்டா நீங்க பாத்துட்டு இருக்கிற இந்த வியூவர்ஸ்க்கு நான் சொல்ற ஒரு சின்ன சஜஷன் என்ன தெரியுங்களா, நீங்களே போய் ஏதாவது ஒரு தப்புக்குள்ள போய் விழுந்துராதீங்க. தவறுகள் நடக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலையை அமைச்சுக்கிறாதீங்க. இப்போ இந்த ரெண்டு கேஸ்லயும் நம்ம பார்த்தோம்னா, ஏன்னா இப்ப வரைக்கும் வந்து இந்த ரெண்டு பொண்ணுங்களோட அந்த காணாம போன கேசஸ் ஒண்ணு மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி ஃபைல் பண்ணிருக்காங்க. இந்த கேஸை வந்து யாருமே எடுக்கல, எதுவுமே கவனம் செலுத்தல. ஆனா இங்க டீடைல்டா உங்க பேரண்ட்ஸ் சொல்றது அண்ட் இவங்க எதனால வந்து காணாம போனாங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த ஃப்ரெண்ட்ஸோட டூருக்கு போனவங்க தனிமை, அந்த தனிமையா நீங்க வந்து ஐசோலேட் ஆகி போகும்போது என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க? இந்த சொசைட்டி மோசமான சொசைட்டி தான், இதுல நல்லவங்களும் இருப்பாங்க, நிறைய கெட்டவங்களும் இருப்பாங்க. ஸோ நம்ம பார்த்து பழகணும். அது இல்லாம ஈவன் நிறைய பேர் லவ் பண்றேன்ற பேர்ல கூட லவ்வரா பேசி பழகி ஒரு ஆறு மாசம் கூட வந்துட்டு உங்க கூட நல்லா சூப்பரா பழகுவாங்க. இது ஆணா இருக்கலாம், பெண்ணா கூட இருக்கலாம். ஒரு பெண் வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற பேர்ல கூட உங்க கூட நல்லாவே ஒரு ஜெல்லிங்க பாண்டிங்கை வந்து கிரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வேற யாருக்கிட்டையாவது உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி உங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு வரலாம். அதனால சோசியல் அவேர்னஸை நீங்க வந்து கிரியேட் பண்ணிக்கணும். முடிஞ்ச அளவு நீங்க எங்க போறீங்க, நீங்க தனிமையா எங்கேயாவது மாட்டிக்கிட்டீங்க, ஸோ ஏதாவது ஒரு அன்டைம்ல நீங்க டிராவல் பண்றீங்க, பஸ் ஸ்டாண்ட்லயே இருக்கீங்க, ஆனா சூழ்நிலைகள் சரியில்லாம இருக்கு, சந்தேகப்படுற மாதிரி இருக்கு அப்படின்லாம் இருந்துச்சுன்னா உங்களோட லொகேஷன் ஆன் பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இல்ல யாராவது இம்மீடியட்டா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, உங்க ரிலேட்டிவ்ஸ் யாரா இருந்தாலுமே அவங்களுக்கு லைவ் லொகேஷனை ஷேர் பண்ணிருங்க. இந்த மாதிரி இன்செக்யூரா இருக்கேன் அப்படிங்கிறத கால் பண்ணி சொல்லுங்க, மெசேஜ் பண்ணுங்க.
முடிஞ்ச அளவு இந்த மாதிரி சூழ்நிலைகளை தவிர்க்கிறது இன்னுமே பெட்டர். எல்லா ஆண்களையுமே நம்ம தப்பு சொல்ல முடியாது, எல்லா அரசியல்வாதிகளையுமே தப்புவும் சொல்ல முடியாது. நல்லெண்ணத்தோட ஆட்சி செய்யறவங்களும் இருக்காங்க. அதிகாரம் இருக்கு, அந்த அதிகாரத்தினால நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படிங்கிற ஆட்சியும் இருக்கு. எது எப்படியோ ஒருத்தரோட வாழ்க்கை அது அவங்களே தான் தீர்மானிக்கிறாங்களே தவிர மத்தவங்களை நம்ம குறை சொல்லியோ பிளேம் பண்ணியோ இதுல நியாயமும் கிடைக்க போறதுல இழக்க போறது ஒருத்தரோட உயிரையும் மானத்தையும் தான். ஸோ அதனால வந்துட்டு அந்தந்த குடும்பத்துக்கு தான் பெரிய லாஸே தவிர சொசைட்டி என்ன மிஞ்சி போனா இந்த தர்மஸ்தலாவோட பிரச்சனையை வந்துட்டு இன்னும் ஒரு ஒரு மாசம் பேசுவாங்களா, லைக் ரித்தன்யாவோட கேஸ் பேசுற மாதிரி. ஆனா அந்த வலியும் வேதனையும் யாருக்கு? ரித்தன்யாவோட தம்பிக்கு, ரித்தன்யாவோட அம்மாக்கு, அப்பாவுக்கு, அவங்க ஃபேமிலிக்காக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்க ஒரு பொறுப்புள்ள ஒரு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன்ஸா இருக்கிறதுக்கு, அதுவும் முக்கியமா ரெஸ்பான்சிபிள் இண்டிவிஜுவலா மாறுறதுக்கு முயற்சி செய்யுங்க. கைண்ட் சஜஷன் என்னன்னா, அப்படி உங்களுக்கு மன வேதனைகளும் மன கஷ்டங்களும் உங்களை போட்டு ஏதோ ஒன்று டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு, ஓவர் திங்கிங்கா இருக்கு அப்படின்னா பெட்டர் தனியா வெளியில போய் ஒரு என்விரான்மெண்டல் ப்ரெஷர்ல போய் நீங்க சஃபர் ஆகிறதுக்கு பதிலா ஒரு கரெக்டான ஒரு சொல்யூஷன், ஒரு கரெக்டான ஒரு வழி என்ன தெரியுங்களா? ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட பேசுறது, சைக்காலஜிஸ்ட் கிட்ட, கவுன்சிலர் கிட்ட. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ரிலேட்டிவ்ஸ் கிட்ட எல்லாம் உங்க பிரச்சனையை சொன்னா அவங்க எம்பத்தட்டிக்கலா உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டாங்க, உங்களை ஜட்ஜ் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபியரும் உங்களுக்கு இருக்கும். எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட நீங்க சஜஷன்ஸ் எடுத்துக்கிறது தான் சரியான வழி. நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கும் கவுன்சிலிங் வேணும், ஒரு மாரல் சப்போர்ட் வேணும் அப்படின்னா வீடியோவோட எண்டில் நான் மெயில் ஐடி ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க அப்பாயின்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான விஷயங்களை சைக்கலாஜிக்கல் அனாலிசிஸோட தெரிஞ்சுக்கிறதுக்கு சட்டுப்புட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோல நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கிறேன். Until then, take care of your mental health. நன்றி, வணக்கம்.